அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்களுக்கும் உரித்தாக்க பிரார்த்தனை செய்த வண்ணமாக, அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீ குறித்து பல்வேறு பார்வைகள் பதியப்பட்டு வருகின்றன. தமிழ் சமூகத்தில் மனிதனுடைய வாழ்வை நெறிப்படுத்தும் எச்சரிக்கை பல மொழிகள் போதும் இதை புரிந்து கொள்வதற்கு. உப்பை தின்றால் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என்பது உணவுக்கும் உடலுக்குமான அல்லாஹுவின் உயிரியல் விதி. அதுபோலவே அடாது செய்தவன் படாது பாடுபடுவான். அறிந்தது செய்கின்ற பாவத்தை அழுதழுது தொலைக்க வேண்டும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இது போன்ற சொல்லாடல்கள் உலகில் மனித முடிவுக்கும் இயங்கியலுக்குமான அல்லாஹுவின் விதி. இவை அனைத்திற்கும் எங்கோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு புள்ளியில், ஏதோ ஒரு இறை தூதருக்கு அருளப்பட்ட இறை செய்தியின் வஹி தொடர்பு இல்லாமல் இருக்காது. இந்த விதியிலிருந்து அரசர்கள், அரசியல்வாதிகள், அறிஞர்கள், ஆன்மீகவாதிகள், ஏழை செல்வந்தர்கள், சமூகம், நாடு என யாரும் எவரும் தப்பிக்கவே முடியாது, முடியாது. அட்டூழியம் செய்தவர்களின் முடிவுகள் பலவற்றை அல் குர்ஆன் எச்சரிக்கையாக நமக்கு நினைவூட்டுகிறது. அறிஞர்களின், தலைவர்களின் சமூக அரசியல் முடிவுகளினால், அவர்களின் அணுகுமுறையினால் ஒரு பாவமும் அறியாத அப்பாவி பொதுமக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதும் அல்லாஹுவின் விதி. இந்த காட்டு தீயில் உயிர் இழந்தவர்களுக்காக நாம் பரிதாபப்படலாம். இந்த தீ இதற்கு மேல் பரவக்கூடாது என்று அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வதுதான் ஒரு மூமினுடைய பண்பாடு. அதே நேரம் அவர்கள் கடந்த 400 ஆண்டுகளாக அந்த மண்ணிலும் உலகின் பல பாகங்களிலும் தொடர்ச்சியாக செய்து வரும் படு பாதக செயல்கள் அவர்களை பழிவாங்காமல் விடாது. எண்ணத்தில், எழுத்தில், பேச்சில், முடிவுகளில், அணுகுமுறையில் நாம் எதை வெளிப்படுத்தினாலும் அது நம்மை திருப்பி தாக்காமல் விடாது என்பது அல்லாஹுவின் அல்காரிதம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.